நிறைய பேர் கணவனாருக்கு தெரியாம, இல்லை கணவனாருக்கு தெரியாமன்றதை விட கணவனார்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி சர்ச்சுக்கு ஒரு 1000 ரூபா டொனேஷன் கொடுக்கலாமான்னு நினச்சிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கொடுக்கட்டுமான்னு. நான் 1000 ரூபா சம்பாரிச்சு வர்றது எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நாயா பேயா அலைஞ்சு 1000 ரூபா கொண்டு வந்தா அந்த 1000 ரூபா தூக்கி நீ கோயிலுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியே, இது தப்பா தெரில அப்படின்னு நமக்கு சொல்லும், மனசு சொல்லும். தப்பா? ஓ, நீ 1000 ரூபா கொடுத்தான்னா கர்த்தர் உனக்கு 2000 ரூபா கொடுப்பாரியா? 1000 ரூபா கொடுக்கறது உனக்கு பலனியா? அது அவர் தான் சம்பாதிக்கிறதுக்கு பலன் கொடுத்தாரு அப்படின்னு தொண்டை வரைக்கும் வரும். ஆனால் நீங்கள் அமைதியாக அப்படியே அமுத்திட்டு, ஆமாங்க உங்கள் 1000 ரூபாய் விலையேற பெற்றதா நீங்கள் வச்சுக்கோங்க, கொடுக்க வேண்டாம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அவர் ரட்சிக்கப்படுவார். அவர் உங்கள்கிட்ட என்ன சொல்லுவார் தெரியுமா? சர்ச்சுக்கு 10,000 ரூபா கொடுத்துருவோம், 10,000 ரூபா கொடுத்துருவோம். அப்ப கையை பிடிச்சி சொல்லணும், 10,000 ரூபாவா? ஏற்கனவே அந்த 1000 ரூபா என்கிட்ட பிடுங்கி போயிட்டீங்க, அதுக்கு வட்டி முதலுமா சேர்த்து என் தாலி செயினை கூட சேர்த்து கொடுத்துட்றேன், கொடுத்துருவோம் அப்படின்னு நீங்க உற்சாகப்படுத்தணும். அப்பா உங்களுக்கு வாய்ப்பு எப்ப கிடைக்கும்? கேட்கல. ஆனா இந்த 1000 ரூபாவை நான் கர்த்தருக்காக எடுத்து வைத்தது பொருத்தனை பண்ணி விட்டேன், இனி மாற்றவே முடியாது, கண்டிப்பா 1000 ரூபாய் தந்தே ஆகணும் அப்படின்னு நாங்க யுத்தம் பண்ணீங்கன்னா அந்த 1000 ரூபாவும் பிரச்சனையோட தான் வரும். அதுக்கப்புறம் ஒரு நயா பைசா கர்த்தருடைய ஊழியத்துக்கு வரவே வராது. அப்போ ஆசீர்வாதத்தெல்லாம் தடுக்கிறது யார் தான்? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. நான் சொல்றேன், அவர் ரட்சிக்கப்படாதவராய் இருக்கிறதுனால அந்த 1000 ரூபாய் கர்த்தரை விட அவருக்கு என்னதான் தெரியுது? பெருசா தெரியுது. ஆனா இதே ஆண்டவருடைய அன்பை அவர் அறிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா, கர்த்தருக்கு கொடுத்தா கர்த்தர் எனக்கு திருப்பி கொடுப்பாரியான்ற உணர்வு அப்பதான் வரும். நாமே ஒரு காலத்துல அப்படித்தானே இருந்தோம். ஹலோ, யாராவது ஒருத்தர் வரும்போது நம்ம வந்து நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பாக யாராவது ஒருத்தர் திருச்சபையில வந்து 1000 ரூபாய் கொடுங்கன்னு கேட்டா, ஆமா ஆமா கோயில் கட்டுறதுக்கு நான் எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன் கேட்ட ஆட்கள் தானே நம்ம, கேட்ட ஆட்கள் தானே நம்ம. ஆமா, நமக்கு மட்டும் ஒண்ணு, அவருக்கு மட்டும் ஒண்ணு. அவர் ரட்சிக்கப்படுறதுக்கு டைம் கொடுக்க வேண்டாமா? நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே எல்லாரும் உடனே வந்துடணும்னு நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? ஸோ ஆக மொத்தத்தில் உங்களுடைய கணவனாருடைய இருதயம் உங்களை நம்பணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருக்கு பிடிக்காததை சத்தமாக சொல்லுங்க. இந்த சாரி இன்னைக்கு கட்ட வேணாமா அப்படின்னு அவ்வளோ தூரம் அழகா 3 மணி நேரம் நீங்கள் கட்டியிருப்பீங்க. ஒரு சாரியை 3 நிமிஷம் கட்ட வேண்டியதை 3 மணி நேரம் பார்த்து பார்த்து கட்ட வேண்டியது. ஆனால் அந்த 3 மணி நேரம் கட்டிட்டு வந்து கிளம்பலாமா அப்படின்னு நினச்சி நிற்கும் போது பிசாசு அது பாரு, போய் முதல்ல மாத்திட்டு போ, சுத்தமாக பிடிக்கல, இது நல்லா இல்லை. சிலர் வந்து நல்லா இருக்கிறத என்ன மனசுக்குள்ள என்ன சொல்லுவாங்க, ஹலோ, அப்படிப்பட்ட எண்ணங்கள் சிலருக்கு இருக்கும். நம்மளை விட நம்ம மனைவி என்னவா இருந்துடக்கூடாது, கேட்கல, அழகா இருந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும் சிலருக்கு வரலாம். நம்ம என்ன பண்றது? நான் ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணது இல்லைங்க அப்படியெல்லாம். என்னமோ தெரில, அப்படி வர்றதே இல்லை. ஒரு நாள் கூட பாஸ்டர் அம்மா என் கூட நடந்து வரும்போது, தனியாக பொதுவாக பார்த்தா அவங்க வந்து அவ்வளோ பெரிய ஃபிகர், நான் வெயிட்டு என்ன வெயிட்டு, அப்பா சாமி விட்டா நம்மள முழுங்குற மாதிரிலாம் இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு முன்னாடி புழு பூச்சிய மாதிரி இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஃபீல் எனக்குள்ள உண்மையில சொல்கிறேன் வந்ததே இல்லைங்க. அவங்கள விட நீங்கள் உயரம் கம்மியா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம் பிரதர், இருக்கலாம். பாஸ்டம்மா தான் எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஷூ வந்து கொஞ்சம் ஹைட்டாக ஏதாவது ஷூ இருந்தா என் கூட வரும்போது இதை போடுங்களேன் கொஞ்சம். ஆடா ஆமாம் நீ வேற, இதுக்குன்னே வேணும்னே அவங்க கூட போகும்போது ரொம்ப சப்பையாக ஒரு செருப்பு போட்டு போவேன். கேட்டால் தம்பின்னு சொல்லிடுறேன், வயசுலையும் தம்பியாத்தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அப்படி இந்த கல்யாணத்துக்கு இப்போ நம்ம பிள்ளைகளுக்காக கல்யாணத்துக்கு இந்த பொண்ணு பார்க்கணும் பாருங்களேன். பொண்ணு பார்க்கும்போது நிறைய திருமணம் எதில் நின்று போகுது அப்படின்னா இந்த வயசில் நிற்கிது. எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஆனால் பையன் ஒரு 6 மாதம் ஜாஸ்தி, ஒரு வருஷம் அதிகம் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லி அந்த கல்யாணமே ஸ்டாப் ஆகுது. ஆனால் நான் வந்து வயசே கேட்கலைங்க, வயசே கேட்கல. அப்புறம் சர்டிஃபிகேட்டை தேடி பார்த்தா தான் சர்டிஃபிகேட்டில் ஒரு வருஷம் என்னோட அதிகமாக இருக்குது பாஸ்டம்மா. சரி பரவாயில்ல, நான் உன்னோட 10 வருஷம் மெச்சூர்டு அதிகமாக தான் இருக்கிறேன், எல்லாம் காம்பன்சேட் ஆகும், நீ இன்றைக்கும் குழந்த மாதிரி தான் இருக்கிற, பிரச்சனை இல்லை. அதை பற்றி நான் இன்றைக்கி அதை ஃபீல் பண்ணவும் இல்லை, அதை குறித்த ஒரு இதெல்லாம் வரவே இல்லை எனக்கு. அப்போது ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நம்முடைய வாழ்க்கையில் மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் கணவனார் நம்பணும் அப்படின்னா, இல்லை ஒரு மனைவி கணவனை நம்பணும் அப்படின்னா நிச்சயமாக தேவை அவங்களுக்கு பிடிக்காததை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேட்கல. அது கர்த்தருடைய காரியமாக இருந்தாலும் சரி, குடும்ப காரியமாக இருந்தாலும் சரி, உங்களை சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி. ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். இது உங்களுக்காக மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய சத்தியம். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? உங்கள் அம்மாட்ட ஏன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிற, ஓயாமல் ஃபோன் பண்ணிட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்டான். ஏன் அம்மாட்ட ஃபோன் பண்ணுறது மட்டும் எப்படி சொல்கிறீங்க?
உங்க அம்மாட்ட மட்டும் கூடி கூடி பேசிட்டு இருக்கீங்க, என் அம்மாட்ட கூடக்கூடாதா? என் அம்மாட்ட பேசக்கூடாதா? என் அம்மாட்ட பேசக்கூடாது தப்பா? உங்க அம்மா வீட்டுக்கு இப்பதானே போயிட்டு வந்தேன், நீ உங்க அம்மாட்ட நான் போக மாட்டேன், நான் போவேன் கண்டிப்பா. நான் சொல்றேன், விளையாட்டுக்காக சொல்லலை. எத்தனையோ குடும்பத்துல உங்க அம்மா வீட்டுக்கு போகாதேன்னு ஒரு கணவனார் சொல்றதுல 1000 காரணம் இருக்கும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா, பெண்கள் ஒருத்தர்கிட்ட வந்து நீ இப்படி பண்ணாதேன்னு சொல்லும் போது ஏன் பண்ணாதேன்றதையும் சேர்த்து சொல்லிடுவாங்க. ஹலோ ஹலோ, நீங்க நல்லா கவனிங்க. பெண்கள் ஒண்ணு பிடிக்கல அப்படின்னா, இப்போ ஒரு ஏதோ ஒண்ணு நீங்க பிடிக்கலன்னு ஒருத்தரை பார்த்து சொல்றீங்கன்னு வைங்களேன், சொல்லுன அடுத்த நிமிஷத்துல ஏன் பிடிக்கலன்றதை சொல்லிடுவீங்க. புரியுதா ஒண்ணு? ஆனா ஆண்களை பொறுத்த அளவுல பிடிக்கலன்றதை மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர ஏன் பிடிக்கலன்னு கேட்கல. உண்மைதான் நான் சொல்றது. அவன் மனசுக்குள்ள 1000 ஓடும். இதனால ஒரு குடும்பமே பிரிஞ்சு போச்சு. ஸோ ஒரு கணவன் ஒரு மனைவி வந்து சொல்றாங்க, என் அம்மா வீட்டுக்கு போறதுனால நான் வீடை விட்டு திரும்பி வரும்போது எங்க அம்மா ஜாமான் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க பாஸ்டர். ஒரு மாசத்திற்குள்ள மளிகை ஜாமான் எங்க அம்மா வீட்டுக்கு போனா அப்படியே வாங்கிட்டு வரேன். இவருக்கு தானே பாஸ்டர் லாபம், இவருக்கு தானே பாஸ்டர் லாபம். சே, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு இருதயம் இந்த சிஸ்டருக்கு. அவர் கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்மா வீட்டில் போய் என்ன வாங்கிட்டு வர்றாங்க? ஜாமான் தான் வாங்கிட்டு வர்றாங்க. இவங்க கதை இப்படியா? அவரை கூப்பிட்டு கேட்டேன், என்ன பிரதர், ஏன் பிரதர் இப்படி? அவங்க அம்மா வீட்டுக்கு தானே போகிறாங்க, வேற எங்கேயும் போகலையே. இல்லை பாஸ்டர், அவ அம்மா வீட்டு பக்கத்தில் அவ கூட காலேஜ் படிக்கிற ஒரு பையன் இருக்கான். நடந்ததை சொல்கிறேன். காலேஜ் கூட படித்த ஒரு பையனுடைய வீடு அங்கே இருக்குது. எனக்கு இவ அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகிறதுனால என் மனசில் அப்படி ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு சொல்கிறேன். என் மனைவியை குறித்து எனக்கு தெரியும், அவ நல்லவா, அவ கண்டிப்பாக அப்படியெல்லாம் பேச மாட்டான்னு தெரியும். ஆனால் நான் போகாத போகாத போகாதன்னு எவ்வளோ டூனா நான் சொல்கிறேன், நான் சமையலுக்கு போட்டு வாங்கி கொடுக்குறேன், நீ உங்கள் அம்மா வீட்டில் வாங்கிட்டு வர அவசியம் இல்லை, நான் சமைச்சு போடுறேன் உனக்கு, நான் உனக்கு சம்பாரிச்சு போடுறேன்னு சொல்கிறேன். இவ போகிறேன் போகிறேன்றா. எனக்கு அதனால சந்தேகம் வருது பாஸ்டர், என்னால் சமாதானமாக இருக்கவே முடியல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பாவமா இல்லையா? இந்த மனைவியும் தப்பு பண்ணல, அதே நேரத்தில் இந்த கணவனாரை நம்ம தப்பு சொல்ல முடியுமா? ஹலோ, அதையும் அவர் கோபமா சொல்லலை. எப்படி சொல்றாருன்னா ரொம்ப தாழ்வா சொல்றாரு. என்னால் கஷ்டமா இருக்கு பாஸ்டர், என்னால் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம குடும்பத்தை அப்படி கட்டியிருக்கிறோம், அவளை அப்படி நேசிக்கிறேன் நான், அவ்வளோ பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், எனக்கு வாங்கி கொடுக்குறது திராணி இருக்கு பாஸ்டர், அவள் வீட்டில் இருந்து எதுவும் எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இதை உங்க மனைவிட்ட சொன்னீங்களான்னு கேட்டேன். சொன்னா நான் அவளை சந்தேகப்படுற மாதிரி ஆயிரும்ல. அப்ப அவ என்னை சந்தேகப்படுறியான்னு கேட்டா நான் எந்த மூஞ்சி வச்சு அவளுக்கு முன்னாடி நிற்பேன்?
எனக்கு அரண்டுட்டேன் நான் அப்படியே, எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. ஆண்டவரே, இந்த குடும்பத்தை எப்படி ஆண்டவரே இணைக்க போறீங்க? ஸோ ரெண்டு பேருமே நல்லவங்க, ஆனா தேவையற்ற ஒரு விஷயம் அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய பிரிவினையை கொண்டு வந்துருச்சுல்ல. இப்ப இவர் சொல்றதும் உண்மைதான். இவர் போய் இந்த உண்மையை வந்து அவள்கிட்ட உடைச்சு அவங்கள்ட்ட சொன்னா பெண்களை பொறுத்த அளவுல எடுத்த உடனே என்ன ஆயிடுவாங்க? எடுத்த உடனே கத்தி கூப்பாடு போட்டு எமோஷனல் ஆகி, பாவி பாவி என்னை இப்படி நினைச்சிட்டியா, எல்லாம் உனக்காக எவ்வளவு பண்ண, என் மேல சந்தேகப்பட்டியே சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுங்க. அப்ப இந்த வீட்டுல தேவையில்லாத ஒரு காரணம் எதுக்காக? கணவனாருக்கு பிடிக்காத ஒன்றை தன் மனைவி. அப்போ இங்க இருக்கிற அத்தனை பெண்களும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் என்ன சொல்லிக் கொடுங்கன்னா, ஆண்களை பொறுத்த அளவில் செய்யாதேன்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர அதனுடைய உண்மையான ரீசனை சத்தமா சொல்லுங்க. கேட்கல கேட்கல, சத்தமா சொல்லுங்க. ஆனா ஒரு பெண்கள் வந்து உங்கள்கிட்ட உண்மையான ரீசனை கேட்கல. இப்போ வந்து நான் உதாரணமாக சொல்கிறேன், நீங்கள் போய் ஒரு முக்காடு போடாமல் வர்றீங்க அப்படின்னு வைங்களேன். ஏய் ஒழுங்கா முக்காடு போடுமா அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வைங்களேன். நான் முக்காடு போடுங்கன்னு மட்டும்தான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அந்த பிள்ளைய முக்காடு போட சொல்லும்போது அப்படி சொல்ல மாட்டீங்க. நீங்கள் உண்மையை சொல்லுவீங்க. இல்லைப்பா நீ முக்காடு போடணும், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சீக்கிரம் போட்டுரு, சீக்கிரம் உன்னுடைய ஷாலை எடுத்து போத்திக்கோ. அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், சில இடங்களில் மனசுக்குள்ள வச்சிருக்கிற எல்லாத்தையுமே கணவனார் மாதிரி ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஓப்பனாக சொல்ல அவங்களுக்குள்ள ஆயிரம் ஓடிட்டே இருக்கும், ஆயிரம் ஓடிட்டே இருக்கும். நீங்க தான் அதை புரிஞ்சுக்கிட்டு வேண்டான்னு சொல்றாருன்னா கண்டிப்பா அதுல ஒரு காரணம். கேட்கல கேட்கல கேட்கல, சத்தமா சொல்லுங்க. இந்த மாதிரி மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க, உங்க குடும்பத்துல இருக்கிற சமாதானத்திற்கு அளவே இல்லாத சமாதானத்தை உங்க குடும்பத்தின் மேல கர்த்தர் ஊற்று. அவருடைய இருதயம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை நம்ப ஆரம்பிச்சிடும். உங்க ஒய்ஃப் அங்க பார்த்தா அப்படின்னு கேட்டா, அட போயா நீ வேற, அவ வீட்டை விட்டு போனா போதும் நான் இருக்கிறேன், போகவே மாட்டேங்கிறேன். அவ போக மாட்டான், அவ போக மாட்டான், சொன்னா கூட போக மாட்டாப்பா. யாராவது உங்க கணவன் உங்களை பார்த்து அப்படி சொல்லியிருக்காங்களா? அந்த விஷயத்துல உங்களை நம்பியிருக்காங்க. என் வீட்டில் கோடிக்கணக்கான ரூபா வச்சுட்டு போப்பா, என் மனைவி என்கிட்ட கேட்காம 5 நயா பைசா எடுத்து இன்னொருத்தர் கொடுக்க மாட்டாயா அப்படின்ற சாட்சி இங்க இருக்கிற யாராவது வாங்கியிருக்கிறீங்களா? உங்க மனைவி என்ன காலையிலேருந்து ஃபோன் பேசிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் அவங்கள பார்த்து சொன்னா, அவளுக்கும் ஃபோனுக்கும் சம்பந்தமே இல்லை, நீ வேற, அவன் நம்மகிட்ட பேசுறதே பேச மாட்டேங்கிறாப்பா அப்படின்னு உங்க கணவனார் உங்களை நம்ப முடியுமா?
சொல்லுங்க. அதாங்க நம்பிக்கை. அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை கேட்கல. குணசாலியான ஸ்திரீ யாரு? குணசாலியான ஸ்திரீ யாரு? கேட்கல. சத்தமா சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை கொடுங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஒரு கிருபை கொடுங்க ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு ஒரு கிருபை கொடுங்க ஆண்டவரே. அவருடைய இருதயம் என்ன என்ன பண்ணணும் சொல்லுங்க? நம்பணும் ஆண்டவரே.